அனைவருக்கும் வணக்கம். Learn Spirituality channel வந்தமைக்கு நன்றி. november மாத ராசி பலன்களில் mesha rasi பார்க்கலாம். mesha rasi அன்பர்களே, இந்த மாதம் மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய நபர்களிடம் விழிப்புணர்வுடன் செயல்படவும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். நினைத்த பணிகளில் இருந்து வந்த தடைகள் வெற்றி கொள்வீர்கள். நெருக்கமானவர்களை பற்றி புரிதல் மேம்படும். எதிர்பாராத சில உதவிகளும் கிடைப்பதில் அலைச்சல்கள் ஏற்படும். தொழில் நிமித்தமான ஒப்பந்தம் சாதகமாகவே உங்களுக்கு அமையும். வெளியூர் பயணம் சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுங்க. வித்தியாசமான சிந்தனைகளின் மூலம் அனுபவமும் மற்றும் விரயமும் சேர்ந்தே உண்டாகும். ஸோ ஜாக்கிரதையாக இருங்க. புதிய வேலை சார்ந்த முயற்சிகளில் எதிர்பார்த்ததே உங்களுக்கு கிட்டும். ஸோ இந்த மாதத்துக்கான வழிபாடு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை வழிபட தெளிவு உங்களுக்கு பிறக்கும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். நன்றி.